AR rahman எதனால சைரா பானுவை divorce பண்ணாரு? மூணு மணி நேரமா காட்டன் டவல்ல மூடி வச்சிருந்த பார்த்துட்டு ரொம்ப கதறி ஷாக் ஆகி அவ்வளோ அழ. அந்த ரிப்போர்ட்ல இன்னொன்னு மென்ஷன் பண்ணியிருந்தாங்க, AR rahman எப்படிப்பட்டவரா இருப்பாரு, எக்ஸ்ட்ரா மேரிட்டல் அஃபேரா இருந்திருக்குமோ, சரியா கவனிச்சுக்காம விட்டுட்டா, அதனாலதான் உங்களுக்கு divorce ஆயிருச்சு. திடீர்னு எல்லாம் ஓவர் நைட்ல கிரியேட் ஆகாது, ரொம்ப நாளா ரொம்ப வருஷமா அப்படின்னு டிவோர்ஸ ஒரு ட்ரெண்டி ஆக்கிட்டு இருக்காங்க.
அவங்க
இந்த டிவோர்ஸ்க்கு என்னதான் காரணம்? சைடு கேப்ல சைக்காலஜி கத்துக்கலாமா? இன்னைக்கு relationship சைக்காலஜி பத்தி கொஞ்சம் தெரிஞ்சுக்கலாம். நீ தான் என் உயிர், நீ தான் உலகம், நீ இல்லைன்னா நான் செத்துருவேன் அப்படின்லாம் அவ்வளோ டீப்பா லவ் பண்ணி வருஷ கணக்கா நேசிச்சு உயிருக்கு உயிரா லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிற செலிபிரிட்டிஸ். ஸோ அந்த செலிபிரிட்டிஸ்லாம் கல்யாணம் பண்ணி பத்து வருஷம், பதினஞ்சு வருஷம், ஏன் இருபது வருஷம், இருபத்தி ஒன்பது வருஷமா கூட கல்யாண வாழ்க்கையில இருந்துட்டு திடீர்னு divorce அப்படின்னு சொல்லும் போது நம்ம எல்லாத்துக்கும் ஒரு ஷாக்கிங்கா தானே இருக்குது. ஜெயம் ரவி, ஆர்த்தி அவங்களோட காதல் திருமணம் இப்போ divorce ஆயிடுச்சு. தனுஷ், ஐஸ்வர்யா அவங்களோட திருமணமும் divorce ஆயிடுச்சு. இப்போ ரீசெண்டா ஏஆர் ரஹ்மானும் சாய்ரா பானு இவங்க ரெண்டு பேருக்கும் அவ்வளோ ஒரு பொருத்தம், அண்டர்ஸ்டாண்டிங், ஒரு matured love and arranged marriage தான். பட் அரேஞ்ச்டு கம் லவ் மேரேஜா வந்துட்டு இருந்தது. காதலுக்கு ஒரு முன்மாதிரியா இருந்துட்டு இருந்த இந்த கப்புள் திடீர்னு November nineteen two thousand twenty four அவங்க அறிக்கை கொடுத்துருக்காங்க, நாங்க divorce பண்ணிட்டோம். இந்த டிவோர்ஸ்க்கு என்னதான் காரணம்? music director AR Rahman அவங்களோட அட்வொகேட் கொடுத்த ரிப்போர்ட் படி ஏஆர் ரஹ்மானுக்கும் சைரா பானுக்கும் இருக்கிறது emotional strain, unresolved tensions in relationship அப்படிங்கிறத ஸ்டேட்மெண்ட்டாக கொடுத்துருக்குறாங்க. அதாவது இந்த இமோஷனல் ஸ்ட்ரெயின் அப்படிங்கிறது என்ன, relationship ஆங்ஸைட்டி அப்படின்னா என்ன? சைக்காலஜியில இந்த ஸ்ட்ரெயின் அப்படிங்கிற வேர்டுக்கு நம்ம பார்ட்னரோ பேரண்ட்ஸோ இல்லை நம்மளை சுற்றி இருக்கிற ஃப்ரெண்ட்ஸு, ரிலேட்டிவ்ஸு இந்த மாதிரி யாராவதால நம்மளுக்கு மன உளைச்சல் ரொம்ப நாளா நீண்ட காலமா இருக்குது, எதை பத்தியும் யோசிக்க விடாம ஒரு டென்ஷனை கிரியேட் பண்ணிட்டே இருக்கு அப்படிங்கிறது தான் இந்த ஸ்ட்ரெயின். ஸோ இமோஷனல் ஸ்ட்ரெயின் அப்படின்னும் போது மேக்சிமம் கப்புள் relationship ல தான் வரும். இந்த இமோஷனல் ஸ்ட்ரெயின் திடீர்னு எல்லாம் ஓவர் நைட்ல கிரியேட் ஆகாது. ரொம்ப நாளா ரொம்ப வருஷமா அவங்க டம்ப் பண்ணி டம்ப் பண்ணி இன்னைக்கு சரியாயிரும் நாளைக்கு சரியாயிரும்னு சொல்லிட்டு இமோஷனல் கேப் கொடுத்துட்டே இருக்கும்போது தான் இந்த ஸ்ட்ரெயின் அதிகமாகி ரிலேஷன்ஷிப்பையே பிரேக் பண்ற அளவுக்கு கொண்டு வந்து விட்டுரும். அந்த ரிப்போர்ட்ல இன்னொன்னு மென்ஷன் பண்ணியிருந்தாங்க, Insurmountable gap. ஒரு கப்பிள் relationship ல நிறைய பேரியர்ஸ் இருக்கும். எஸ்பெஷலி அவங்களுக்குள்ள வந்து இமோஷனல் கேப் இருக்கும். அண்ட் ஒருத்தருக்கு ஒருத்தர் அவங்களோட வேல்யூவை புரிஞ்சுக்காம இருப்பாங்க. அவங்களோட கோல்ஸ் என்ன அப்படிங்கிறதையே ஷேர் பண்ண முடியாம இந்த மாதிரி ரொம்ப நாளா நீண்ட காலமா ஒரு கம்யூனிகேஷன் ஒரு கேப்ல இருக்கும். இதெல்லாம் சேர்ந்து தான் ஒரு சிக்னிஃபிகண்ட் இமோஷனல் ஸ்ட்ரெயினை கிரியேட் பண்ணும். ஏஆர் ரஹ்மானுக்கும் சைரா பானுக்கும் வந்து divorce அப்படின்னு சொல்லும் போது நிறைய பேர் யோசிச்சிருப்பாங்க, AR rahman எப்படிப்பட்டவரா இருப்பாரு, AR rahman எதனால சைரா பானுவை divorce பண்ணாரு, இவங்க ரெண்டு பேருக்குள்ள என்ன மாதிரியான பிரச்சனைகள் இருந்திருக்கும், சினி ஃபீல்ட்னாலே நம்மளுக்கு தெரியும் எக்ஸ்ட்ரா மேரிட்டல் அஃபேரா இருந்திருக்குமோ அப்படின்லாம் நிறைய பேரு அப்படி இப்படி அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட விமர்சனங்களை கொண்டு வந்துட்டே தான் இருப்பாங்க. ஆனா நினைச்சு பாருங்க, இது அரேஞ்ச்டு marriage ஓ இல்ல லவ் marriage ஓ, ஸோ what ever, marriage க்கு அப்புறமா கணவன் மனைவின்னு சொல்லிட்டு ஒரு அன்பை பரிமாறிக்கிட்டு அவ்வளோ டீப் லவ்ல இருந்த இந்த கப்பிள் அவங்க பிரிவை வந்துட்டு எந்த அளவுக்கு ஒரு பெயின்ஃபுல்லா பார்த்திருப்பாங்க. இதை பத்தி நம்ம அவங்க அப்படி இப்படின்றதெல்லாம் விமர்சிக்காம இதே தான் காமனரா நம்மளோட லைஃப்லயும் டே டு டே லைஃப்லயும் நம்ம ஃப்ரெண்ட்ஸு, ரிலேட்டிவ்ஸு, நெய்பர்ஸ் இந்த மாதிரி நிறைய பேர்கிட்ட இருந்து நம்ம கேட்டிருப்போம், divorce ஆயிருச்சு, இவங்க ரெண்டு பேருக்குள்ள பிரச்சனைகள் அப்படின்னு சொல்லும்போது அவங்கள பத்தி இவ என்ன தப்பு பண்ணாலோ, இவ ஏன் புருஷனை சரியா கவனிச்சுக்காம விட்டுட்டா, அதனாலதான் அவங்களுக்கு divorce ஆயிருச்சு, சாப்பாடே அவளுக்கு செய்ய தெரியாது, அதனாலதான் அவர் புருஷன் வந்துட்டு வெளியில போய் சாப்பிட்டு பழகிட்டாரு. அதே மாதிரிதான் எல்லா விஷயத்துலயும் கணவன் மனைவிக்குள்ள இருக்கிற அந்த அந்தரங்கமான விஷயத்த கூட அப்பட்டமா வெளியில விமர்சிச்சு இல்ல பேசி இந்த மாதிரி எல்லாம் அவங்க மனசை புண்படுத்தாம அவங்களுக்கு ஒரு பிரைவசி கொடுக்கலாம். இன்னும் சில பேரோட நம்பிக்கை என்னன்னா, செலிபிரிட்டிஸே இத்தனை வருஷம் டீப்பா லவ் பண்ணி ஒரு ரோல் மாடலா இருக்கிற கப்பிளே divorce பண்ணிட்டாங்க, என் லைஃப்ல divorce அப்படிங்கிறது சாதாரண விஷயம் தானே அப்படின்னு divorce ஐ ஒரு ட்ரெண்டி ஆக்கிட்டு இருக்காங்க. உனக்கும் எனக்கும் பிடிக்கலையா, ஒரு ஈகோ கிளாஷஸ்க்கு கூட, ஏன் இன்னும் ஒரு சில ஃபன்னியான ரீசன்ஸ்க்கெல்லாம் கூட divorce நடந்துட்டு தான் இருக்கு. ஹஸ்பண்ட் வாயில இருந்து பேட் ஸ்மெல் வருதுன்னு கூட divorce கேட்டு அப்ளை பண்றாங்க. டாலரன்ஸ் இல்ல, சில்லி ரீசன்ஸ்னால கூட பிரேக்கப் நடந்துட்டு தான் இருக்கு. சின்ன சின்ன விஷயங்களை கூட விட்டு கொடுத்து அனுசரிச்சு போக முடியாத ஒரு காலகட்டத்துல தான் இப்ப இருக்கிற யங்ஸ்டர்ஸும் இருக்காங்க. செலிபிரிட்டி கப்பிள்ஸ்க்கு relationship ஆங்ஸைட்டி தான் அதிகமா இருக்கு. நார்மலா நைன் டு ஃபைவ் ஜாப்ல இருக்கிறவங்களுக்கே ஒரு ஆங்ஸைட்டி கிரியேட் ஆகும். ஃபேமிலி லைஃபை எப்படி பார்க்கணும், ஃபியூச்சருக்கு எப்படி சேவ் பண்ணணும், பர்சனலா ஒரு ப்ரைவசி எப்படி மெயின்டைன் பண்ணணும், ஸோ இந்த மாதிரி நிறைய ஒரு ஆங்ஸைட்டி கிரியேட் ஆகிட்டு தான் இருக்கும். ஆனா திங்க் அபவுட் செலிபிரிட்டிஸ், அவங்களுக்கு ஃபேமிலி டைம் கண்டிப்பா கொடுக்கவே முடியாது. ஏன் அப்படின்னா ஒரு ப்ராஜெக்ட்ல ஒர்க் பண்றாங்க அப்படின்னா டே அண்ட் நைட் இருக்கும், டிராவல் இருக்கும், ஓவர்சீஸ் போற மாதிரி இருக்கும். ஸோ இந்த மாதிரி அவங்களோட ஒர்க் அண்ட் கரியரை ஒரு பெரிய ஒரு சுமையா அவங்களோட ஷோல்டர்ல எடுத்துட்டு இருக்கும்போது ஃபேமிலி relationship அப்படிங்கிறத ரொம்ப கேர்ஃபுல்லா அந்த கண்ணாடி மேல நடந்து போற மாதிரி தான் அவ்வளோ கவனமா தான் ஹேண்டில் பண்ணணும். செலிபிரிட்டி லைஃப்ல இருக்கிற கப்பிள் ஒரு சில பேர் அவங்க பார்ட்னரை புரிஞ்சுக்கிறாங்க. ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேருமே மீடியால இருக்காங்கன்னா ரொம்ப மோசம், அவங்கள பார்த்துக்க கூட முடியாது. ஏன்னா இவங்க அவைலபிளா இருக்கும்போது அவங்க பார்ட்னர் அவைலபிளா இருக்க மாட்டாங்க. ஸோ ரெண்டு பேருக்குமே அவைலபிளா இருக்கும்போது அவங்களுக்கான அந்த மூட் ஜென்ரேட் ஆகணும். அந்த லவ் அப்படிங்கிறது டைம் போட்டு இல்லை இப்போ நமக்கு லீவ் இருக்கு அதனால நம்ம என்ஜாய் பண்ணுவோம், ரொமான்ஸ் பண்ணுவோம் அப்படின்லாம் சொல்ல முடியாது. எப்போ ரொமான்ஸ் வருதோ அப்போ பக்கத்துல ஆள் இல்லை அப்படிங்கும்போது தான் அந்த லேக்கிங் வருது. லேக் ஆஃப் லவ் எங்க கிரியேட் ஆகுதோ அங்க இருந்து தான் பிரச்சனைகளும் ஆரம்பிக்குது. இப்போ எனக்கு இமோஷனல் சப்போர்ட் வேணும், ஆனா கூட என் பார்ட்னர் இல்லையே அப்படிங்கிற ஒரு ஏக்கமும் அங்க இருந்து தான் ஜென்ரேட் ஆகுது. இது கொஞ்சம் கொஞ்சமா ஒரு விரிசல் விட்டு அவங்க relationship பவே பிரேக் பண்ற அளவுக்கு பெரிய பிரச்சனையா கொண்டு வந்து விட்டுரும். இதையெல்லாம் தாண்டி செலிபிரிட்டிஸா இருக்கிறவங்க மட்டும் இல்ல, நம்ம ஐடி ஃபீல்ட்ல இருக்கிறவங்களோ இல்லை வந்து டீச்சிங் ஃபீல்ட்ல இருக்கிறவங்களோ எந்த ஃபீல்ட்ல எவ்வளவுதான் ஒர்க் ப்ரெஷர் இருக்கு, ஒர்க்கஹாலிக்கா இருந்தாலுமே கப்புலா அவங்களோட பார்ட்னரை சரியா புரிஞ்சுக்காம மெச்சூர்டா ஹேண்டில் பண்ணல அப்படின்னு சொன்னா அங்கேயும் பிரச்சனை வந்துட்டே தான் இருக்கும். relationship ல ஒருத்தர் ரொம்ப பிஸியா இருக்காங்க, அவங்க வீட்டுக்காகவும் கரியருக்காகவும் ஒரு ஓட்டத்திலேயே இருக்காங்கன்னா அவங்களோட பார்ட்னர் நல்லா அண்டர்ஸ்டாண்டிங்கோட ஒரு ப்ராட் மைண்டடோட இருக்கணும். ஸோ அது இல்லாம அந்த லவ்வோட டெப்த்தை வந்து புரிஞ்சுக்கணும். ஸோ அந்த லவ்வோட டெப்த்தை புரிஞ்சுக்கல அப்படின்னா தான் அங்க வந்து சந்தேகம் வரும். அவங்களுக்குள்ள பொசசிவ் அப்படிங்கிற பேர்ல ஓவர் பொசசிவ்னஸ்னால அவங்களையே நம்ம ரொம்ப இறுக்கி பிடிக்கிற அளவுக்கு ஆயிருவோம். ஸோ அதுவே அவங்களுக்கு ஒரு இரிட்டபிளா ஆயிரும். இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள்ல தான் ஒரு பெரிய பூகம்பமே வெடிக்கும். relationship பத்தி பேசிட்டு இருக்கும்போது ஒரு சின்ன இன்சிடென்ட் உங்ககிட்ட சொல்லணும்னு நினைக்கிறேன். ஒரு பையன் ஒரு பூனைக்குட்டியை பார்த்துட்டு ரொம்ப குட்டி பூனையா இருக்கே, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, அந்த பூனைன்னா எனக்கு அவ்வளோ இஷ்டம் அப்படின்னு சொல்லி எடுத்துட்டு வந்து வளர்த்துட்டு இருந்தான். ஸோ அவனுக்கு நாளாக நாளாக அந்த பூனையை பராமரிக்கிறது, பால் ஊத்துறது, ஸோ அந்த பூனைக்கு தேவையான ஃபுட்டெல்லாம் கொடுக்கறது அப்படின்றது ரொம்ப அட்டாச் ஆயிட்டு ஓவர் லவ், அந்த பூனைக்குட்டி மேல லவ் இருந்தது பொசசிவ்னஸா மாறிடுச்சு. யார் அந்த பூனைக்குட்டியை தொட்டாலுமே அவனுக்கு பிடிக்கவே இல்லை, இது என்னோட பூனைக்குட்டின்னு சொல்லிட்டு அவனே பேம்பர் பண்ணிக்கிட்டே இருந்தான். அந்த லவ்வோட எக்ஸ்ட்ரீம் என்ன ஆயிடுச்சு அப்படின்னா அந்த பொசசிவ்னஸ்னால எங்க அந்த பூனைக்குட்டியை வெளியில விட்டோம் அப்படின்னா யாராவது தொற்றுவாங்க, எடுத்துக்குவாங்க, அந்த பூனைக்குட்டி ஏதாவது டிஸ்டர்ப் ஆயிருமோ அப்படின்னு சொல்லிட்டு இவன் ஒரு வேலையில வந்து உட்காரும் போது பூனைக்குட்டிய ஒரு நல்ல காட்டன் டவல்ல வச்சு ரேப் பண்ணி தன் மடியிலேயே வச்சுக்கிட்டான். மடியில வச்சுக்கிட்டே அவனோட ஒர்க் எல்லாமே ஒரு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் ஆயிடுச்சு. வேலையெல்லாம் முடிச்சுட்டு இந்த குட்டி பூனைக்கு பால் கொடுக்கணுமே, டைம் ஆயிடுச்சு, பசிக்குமே அப்படின்னு சொல்லிட்டு அந்த காட்டன் டவலை இப்படி ஓப்பன் பண்ணி பாக்குறான். அவன் பார்த்துட்டு ரொம்ப கதறி ஷாக் ஆகி அவ்வளோ அழுகுறான். மூணு மணி நேரமா காட்டன் டவல்ல மூடி வச்சிருந்த அந்த பூனைக்குட்டி மூச்சு திணறி இறந்துருச்சு.
இந்த மாதிரி தான் நம்மளோட relationship பும் இறந்துகிட்டு இருக்கு. நீங்க ஓவரா பொசசிவ்னஸ், ஓவரா பாசம் காட்டுறேன், ப்ரொடெக்ட் பண்ற உங்க பார்ட்னரை அப்படின்னு சொல்லி லவ்ன்ற பேர்ல உங்க relationship பை சாகடிச்சுட்டு தான் இருக்கீங்க. இந்த relationship ஆங்ஸைட்டி வர்றதுக்கு முக்கிய காரணமே ஃபியர். உங்க பார்ட்னர் மேல வர்ற பயம். இந்த ஒர்க் கரியர் விஷயமா அவங்க பிஸி ஆயிட்டு இருக்கும்போது உங்க கூட கம்யூனிகேஷன் கேப் ஆகும்போது ஒரு பயம் வருது. எங்க நம்மளை விட்டுட்டு போயிடுவாரோ, இல்ல வேற யாராவது எக்ஸ்ட்ரா மேரிட்டல் அஃபேர்ல போயிடுவாரோ, இந்த relationship பை நான் மிஸ் பண்ணிருவேனோ அப்படின்ற ஒரு பயம். இந்த பாசிட்டிவா இந்த பயத்தை நீங்க காட்டாம, அதாவது பாசிட்டிவா இந்த பயத்தை எப்படி அப்ரோச் பண்ணலாம்னா, அவங்க மேல ஒரு ஸ்பேஸ் கொடுக்கறது, ஒரு ப்ரைவசியான டைம் கொடுக்கறது, புரிஞ்சுக்கிறது, அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டு வெயிட் பண்றது. ஓகே, அவங்களோட ஒர்க் எல்லாம் முடிச்சுட்டு திருப்பி வருவாங்க, நம்பிக்கை வைக்கிறது. ஸோ ஒரு ட்ரஸ்ட்டை நீங்க யார் மேல அதிகமா வைக்கிறீங்களோ அந்த ஒரு ட்ரஸ்ட்டுக்கு அவங்க வர்த்தா இருக்காங்களா, அந்த பர்சனாலிட்டி மேட்டர்ஸ். ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நீங்களா செல்ஃப் அனாலிசிஸ் பண்ணிட்டு ஒன்ஸ் நீங்க ஒரு relationship குள்ள அந்த நபரை சூஸ் பண்ணிட்டீங்க உங்க பார்ட்னரா அப்படின்னா, ஃபர்ஸ்ட் அவங்களோட பர்சனாலிட்டி அனலைஸ் பண்ணுங்க. அனலைஸ் பண்ணிட்டு உங்களுக்கு ஏத்தவங்க தான் அப்படின்னு முடிவாயிடுச்சா நம்பிக்கையை வைங்க, தாராளமா அவங்கள முழுசா நம்புங்க. அதுக்கப்புறமா இந்த ஃபியர் எல்லாமே உங்களுக்கு ஒரு பாசிட்டிவ் ரீஎன்ஃபோர்ஸ்மெண்ட்டை தான் கொடுக்கும். இல்லைன்னா இந்த ஃபியர் உங்களவே அஃபெக்ட் பண்ற மாதிரி ஒரு நெகட்டிவா ஆயிரும். இந்த சின்ன சின்ன பயம் எதனால? உங்க லவ் ப்ரொடெக்ட் ஆகணும் அப்படிங்கிறதுக்காக தானே இந்த பயம் வந்துச்சு. அந்த பயமே உங்களோட relationship பை ஸ்பாயில் பண்ணிரும். பொசசிவ்னஸ்ன்ற பேர்ல உங்களை அறியாமையே நீங்க சந்தேகப்பட ஆரம்பிப்பீங்க, கோவப்பட ஆரம்பிப்பீங்க, எதுக்கு எடுத்தாலும் இரிட்டேட்டிங்கா ஆகும். உங்க பார்ட்னர் பண்ற செயல்ல வர்ற கோவம் உங்க பார்ட்னர் மேலேயே வந்துரும். கடைசியில உங்க பார்ட்னரவே பிடிக்காம ஒரு வெறுப்பும் வந்துரும். செலிபிரிட்டிஸ் எல்லாருமே divorce க்கு அப்புறமா அவங்க சோஷியல் மீடியால பதிவிடுறது என்ன தெரியுங்களா? எங்களுக்கு ஒரு ப்ரைவசி வேணும், ஃபேன்ஸ் எல்லாம் நீங்க வந்து கஷ்டப்படுறீங்க எங்களோட பிரிவை நினைச்சு, ஆனா எங்களுக்கு ஒரு நிம்மதி வேணும், நாங்க நல்லா யோசிச்சுதான் இந்த முடிவை எடுத்தோம் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ கண்டிப்பா அவங்க சைக்காலஜிஸ்ட் கிட்ட ஒரு கன்சல்டேஷன் எடுத்திருப்பாங்க, அட்வொகேட் கிட்ட பேசியிருப்பாங்க, பல தடவை கவுன்சிலிங் அட்டன் பண்ணியிருப்பாங்க, செஷன்ஸ், இது எல்லாம் தாண்டி தான் இந்த முடிவை எடுத்திருப்பாங்க. அதனால அவங்களோட ஃபேன்ஸ்க்கு கொஞ்சம் மன வருத்தம் இருக்கும் தான். ஆனா இதுல இருந்து நம்ம ஒரு பாடமா தெரிஞ்சுக்க வேண்டியது என்ன அப்படின்னா, இருபத்தி ஒன்பது வருஷமா கல்யாண வாழ்க்கையில ஒரு கப்பிளா சூப்பரா வாழ்ந்துட்டு அவங்க தேர்ட்டியத் முப்பதாவது ஆனிவர்சரி கொண்டாடணும் அப்படின்னு ஆசைப்பட்ட கப்பிள் தான் திடீர்னு அவங்களுக்கே ஒரு ஷாக்கிங்கா அவங்கனாலேயே நம்ப முடியாத அளவுக்கு தான் இந்த divorce நடந்திருக்கு. relationship ரொம்ப கஷ்டமான விஷயம்லாம் கிடையாது, உங்க கண் பார்வையில தான் இருக்கு. நீங்க அதை எப்படி பாக்குறீங்க, எப்படி அப்ரோச் பண்றீங்க அப்படிங்கிறத பொறுத்து தான் உங்களோட வாழ்க்கையும் அமைய போகுது. relationship பை எப்படி ஹேண்டில் பண்ணணும், கப்பிள் relationship பை எப்படி மெயின்டைன் பண்ணணும் அப்படின்லாம் உங்களுக்கு ஏதாவது டிப்ஸ் வேணும் அப்படின்னா டிப்ஸ் அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணிட்டு இந்த வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணிருங்க. இந்த மாதிரி நிறைய எக்ஸ்க்ளூசிவான சைக்கலாஜிக்கல் கான்டென்ட்ஸை தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. Take care of your mental health. Tata, bye bye.